வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனியூர் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். ஊதிமலை அமர்ந்த பெருமாள் கரோர. எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயம்புரம் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல 611 ஆதிமகமாகி அம்பை என துவங்கும் ஊதிமலை தத்துவ திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் ஊதிமலை அமர்ந்த பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் ஊதிமலை அமர்ந்த தேவே உன்னையே வணங்க அருள் என்று எம்பெருமாடு வேண்டிக் கொள்கிற பாடல். தானதன தானதந்த தானதன தானதந்த தானதன தானதந்த தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். ஆதி மகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆடுமுனையை வணங்க அருள்வாயே. பூதமது ஆன ஐந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவ ஆகமங்கள் அறியாதே பூணுமுலை மாத்திரதங்கள் ஆசை வகையை நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை நீ தயவு அது ஆய் இறங்கி நேச அருளே புரிந்து நீதி நெறியை விளங்க உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் வரை வேத மந்திரம் நீலமயில் ஏறி வந்த வடிவேலா ஓதுமறை ஆகமம் சொல் யோகம் அதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினைதீர ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீது உகந்த பெருமாளே. ஆதி மகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா. இப்போ இந்த தலம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தாராபுரத்துலேருந்து காங்கேயத்துக்கு போகிற வழியில் இடை நடுவில் 10 கல் தூரத்தில் இருக்கு. மிக அற்புதமான தலம். அனுமன் சஞ்சீவி மலை தூக்கி கொண்டு இலங்கையை நோக்கி சென்ற போது அந்த மலையிலிருந்து உடைந்த ஒரு சிறு பாகம் இங்கும் தவறி விழ அந்த பாகமே இந்த மலை அப்படின்னு ஒரு வழக்கு உண்டு. அதனால இந்த மலைக்கு சஞ்சீவி மலைன்னு இன்னொரு பேர் உண்டு. 18 சித்தர்கள் ஒருவரான கொங்கணர் இந்த மலையில் தான் வாழ்ந்ததாக வரலாறு உண்டு. கொங்கணர் தங்கி தவம் செய்த குகை என்று நம்பப்படும் ஒரு குகையும் இங்கே இருக்கிறது. கொங்கணர் வந்து சிவபெருமான் இந்த மலையில கண்டு தரிசித்து வணங்கினாராம். கொங்கணர் வந்து பச்சிலைகளும் மதிப்பு குறைவான லோகங்களையும் கொண்டு ஊதி ஊதி ரசவாதம் செய்து பொன்னை உருவாக்கிய இடம் இது அப்படிங்கிறனால இந்த மலைக்கு ஊதி மலைன்னு பேர். அவர் ஊதுவதற்கு பயன்படுத்தியாக கருதப்படும் மண்ணாலான குழாய்கள் இன்றும் இங்கு காணப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. கொங்கணர் இங்கே வாழ்ந்தனால இந்த மலையை கொங்கணகிரின்னு சிலர் சொல்றாங்க. சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில் இந்த மலையின் இடைப்பகுதியில் அமைந்திருக்கு. இந்த கோயிலை அடைவதற்கு சுமார் 150 படிகள் ஏறி போகணும். இந்த கோயில் உத்தண்ட வேலாயுத சுவாமிங்கிற பேர்ல இந்த கோயிலில் முருகப்பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இந்த கோயில் கொங்கணரால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த அழகிய சிறிய கோயில் ஆகம முறைப்படி கருவறை, முகமண்டபம், அர்த்த மண்டபம், கொடிமரம் ஆகியவற்றோடு அமைக்கப்பட்டிருக்கு. மகா மண்டபத்தில் உள்ள தூண்களில் மயில்வாகன முருகன், காமதேனு, இடும்பன், மார்க்கண்டேயர், திருமால், ஐயனார், சூரியன், வேலாயுதர், விநாயகர், ராமலட்சுமணர்கள் ஆகியோருடைய திருவுருவங்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. மகா மண்டபத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் முதலிடமிருந்து பிள்ளையை மீட்க பதிகம்பாடிய காட்சி வந்து ஒரு சித்திரமாக தீட்டப்பட்டிருக்கு. இந்த மலையைத்தான் கொங்கணர் என்று சொல்வோருக்கு இது வந்து ஒரு சான்றாக இருக்கிறது. இங்கு பைரவருக்கு ஒரு தனி சந்நிதி உண்டு. அழகான அமைதியான தூய்மையான கோயில் அப்படின்னு சொல்றாங்க அந்த மக்கள். மூலஸ்தானத்துல பழனியில் இருக்க எம்பெருமான் ஞான தண்டாயுத பாணியை போலவே இப்ப முருகப்பெருமான் இங்கு தண்டத்தோடும் கோவனாண்டியாக காட்சி தருவான். இந்த சிலை கொங்கணனால் வடிவமைக்கப்பட்டதுன்னு மக்கள் சொல்றாங்க. திருவுருவச் சிலை மீது வேல் சாத்தி வைக்கப்பட்டிருக்கு. மலை உச்சியில் ஒரு பிள்ளையார் கோயிலும் சற்று தொலைவில் கொங்கணருக்குன்னு ஒரு தனி கோயில் இருக்கு. மலையேறி செல்லும் வழியில வடகிழக்கு பகுதியில் 8ல இருந்து 9ஆம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்டதுன்னு கருதப்படும் முழுமையாக முற்று பெறாத ஒரு குடைவரை கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இந்த குடவரை நீள் செவ்வகமாக 35 அடி நீளமும் 9 அடி அகலமும் கொண்டு அமைஞ்சிருக்கு. மலையின் அடிவாரத்துல மிகவும் அழகிய மயில் மண்டபம் இருக்கு. அதன் அருகில புடை சிற்பங்களாக பாத விநாயகர், ஆஞ்சநேயர், அதாவது அனுமந்தராயன்னு சொல்லுவாங்க, தனித்தனி சிறு கோயில்களில் காட்சி தராங்க. இவற்றுக்கு அருகில இடும்பனுக்கும் ஒரு கோயில் அமைந்திருக்கு. இங்குள்ள நீர்ச்சுனை என்றும் வற்றாத இயற்கையின் கொடை அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்த தலத்துக்கு அருணகிரி பெருமான் எப்போ வந்தார், எத்தனை பாடல்கள் பாடினார்லாம் வரலாறு இல்லை. கொங்கு நாடு தலங்கள்லாம் ஒன்றொன்னா தரிசித்த பிறகு ஊதிமலை இந்த திருத்தலத்திற்கு அவர் வந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம யூகிக்க முடியும். இந்த அதாவது பழமுச்சோழர் ஒரு பாட்டு, வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியே நான் படிக்க போறோம். அந்த பாடல் இந்த தலத்து திருப்புகழ் பாடல்னு சொல்றவங்களும் உண்டு. அதுவும் நம்ம அந்த பாட்டு பார்க்கும்போது பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் ஆதி மகமாயி. அதுக்கு முதல் வரியை பார்த்துட்டோம், அதனுடைய பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது ஆதி மகமாயி அம்பை தேவி சிவபெருமான் மகிழ்ந்த ஆ உடைய மாது, அதாவது பசு ஏறும் பிராட்டி பெற்ற குமரேசனே. ஆவுடைய மாதுனா திருப்பரங்குன்றத்து தேவி பார்வதியினுடைய பேர் வந்து ஆவுடைய நாயகி. அன்பார் திருப்பரங்குன்றா உடைய நாயகி சேர் நண்பார் பரங்கிரி நன்னாயகாம்பர் சிவசேத்திர சிவநாம கலிவன் பால. அடுத்து ரெண்டாவது அடி, ஆதரவு அதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆடு முனையே வணங்க அருள்வாயே. அன்புடனே மனக்கசிவோடு ஆதி அருணாச்சலேசர் என்று என்னை ஆண்டருளும் உன்னையே வணங்க, அருணாச்சலேஸ்வரர் நீயே என்று உன்னை நான் வணங்க அருள் புரிகன்னு கேட்கிறார். அடுத்தது பூதம் அது ஆன ஐந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவ ஆகமங்கள் அறியாதே. ஐம்பூதங்களால் ஆகிய உடலில் பூதம் ஐந்தும் மண் நீர் தீ காற்று வான் ஐந்தும் வேற்றுமைப்படவே அதனால் அலைந்து முழுமையான சிவ ஆகமங்களை ஓதி அறியாமல் பூணுமுலை மாதர் தங்கள் ஆசை வகையை நினைந்து போகம் உறவை விரும்பும் அடியேனை நீ தயவு அதா இறங்கி நேசருடைய புரிந்து நீதி நெறியை விளங்க உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திரம் நீலமயில் ஏறி வந்த வடிவேலாங்கிறார்.
ஆபரணங்கள் அணிந்த கொங்கையுடைய மாதர்களின் மேல் ஆசை பலவாறு மனதில் கொண்டு அவர்களுடன் காமபோக இன்பத்தையே விரும்புகின்ற அடியன் மேல் நீ தயவோடு இரக்கம் வைத்து நண்பான அருள் புரிந்து நீதி மார்க்கமே திகழ உபதேச அறத்தின் நுண்மையை சிவபெருமானுடைய விளங்கும் திருச்செவியில் உரைத்த வேத மந்திரத்தவனே, வேத மந்திரம் உரைத்தவனே, நீலமயிலில் ஏறி வரும் கூரிய வேலவனே, ஓதுமறை ஆகமம் சொல் யோகம் அதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினைதீர ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீது உகந்த பெருமாளே. ஓதப்படும் வேதமும் ஆகமும் சொல்கின்ற யோகத்தையே புரிந்து ஊழி, அதாவது விதி, அதாவது நல்லூழி செல்வம் அப்படிம்பார் கலித்தொகை. நல் ஊழி செல்வம்னு கலித்தொகை சொல்றது. ஊழி உலகம்னு சொல்லலாம், ஊழி ஏழான ஒருவா போற்றிம்பார் அப்பர். அதனால இந்த இடத்துல ரெண்டுக்கும் பொருள் உண்டு. ஓதப்படும் வேதமும் ஆகமும் சொல்கின்ற யோகத்தையே புரிந்து ஊழி, இந்த இடத்துல விதின்னு வச்சுக்கோ, விதியின் போக்கை, அல்லது உலகின் வச்சுக்கிட்டா உலகின் போக்கை உணர்ந்து கொள்பவருடைய வினை ஒழிய அவர்தம் ஊனும் உயிருமாய் கலந்து வளர்ந்து கீர்த்தியோடு அவர்களுக்கு நல் வாழ்வை அருளும் பெருமாளே, ஊதிமலை மேல் பிரியமுள்ள பெருமாளே, அல்லது ஊதிமலை மேல் பிரியமோடு வீற்றிருக்கும் கந்தா பெருமாளே, உனையே வணங்க அருள்வாயேன் வேண்டுகிறார். இப்ப பூதம் அது ஆன ஐந்து அப்படின்னா ஐம்பூதத்தானாகிய தோரக்கை குகை அப்படின்னு வேல்பத்துல 9ஆம் பாட்டு சொல்வார். ஐம்பூதத்தாலே அழக்கழிந்த தோஷ மரம்பார் தாயுமானவர். அடுத்தது ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த, ஊனாகி உயிராகி அதனுள் நின்ற உணர்வாகி பிறவனைத்து விழியாய் நின்றாய்ங்கிற அப்பர். ஓசைனா கீர்த்தி, பெற்றதாய் ஓசைகொள் மைந்தரோடு உசாவிம்பார் வில்லிபாரதத்துல. அதனால ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீது உகந்த பெருமாளே. ஆதி மகமாய் உலக தோற்றத்திற்கும் உயிர்கள் உய்வதற்கும் அம்பிகைதான் முதன்மை. அதனாலதான் இன்னொன்னு மாயை முதல்வி, அதனால ஆதி மகமாயினார். இதுல ஆதி மகமாயின்னு பிரிக்கலாம், இல்ல ஆதி மகமாயின்னு சேர்த்துன்னு சொல்லலாம். உன்னையே வணங்க அருள்வாய் முருகவேலை அன்றி மறந்தும் புறந்தொழாத உறுதியை சுவாமிகள் வற்புறுத்துறார். உன்னை உடைய இன்னைக்கு பழனி திருவாயத்துல எம்பெருமான் கருணை எழுதணும். உன்னை உடைய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன் நக்கீரர் சொல்றாரு திருமுருகாற்றுப்படையில. கற்றா மனம் என கதறியும் பதறியும் மற்றொரு தெய்வம் கனவிலும் நினையாதுங்கிறார் மணிவாசகர். தேவரே முதல் உலகங்கள் யாவையும் சிருஷ்டி ஆதிய செய்யும் மூவரை எதிர்வருகினும் மதித்திடேன். முருக நின் பெயர் சொல்வோர் யாவரேனும் என் குடி முழுது ஆண்டு என்னை அடித்தவர் அவரே காண். தாவ நாட உணா தணிகையம்பதியில் வாழ் சண்முக பெருமானேங்கிறார் திருவருட்பாளர். பூதம் அது ஆன ஐந்து பேதம் இடவே அலைந்து. அதாவது தேவலோகத்துள்ள உடம்பு பூதசார தனு, நரகலோகத்துள்ள உடம்பு பூத தனு, மண் உலகத்துல உடம்பு பூத பரிமாண தனு. மண் புனல் தீ காற்று வெளி என்ற ஐம்பூதங்களின் மாறுபாட்டால் உண்டாகிய உடம்பு ஐந்து விதம் ஆகின்ற பூத பேதத்தினால் ஆகின்ற யாக்கைம்பர் தாயுமான சுவாமிகள். பூர்ண சிவ ஆகமங்கள், எல்லா பொருளும் நிறைந்து ஞானம் விளக்கமாய் விளங்குவது சிவாகமங்கள். ஆகமம் என்ற சொல்லுக்கு வந்ததுன்னு பொருள். இறைவன் திருவாக்கி நின்றும் வந்தது. காமிகம் முதலாக வாதுளாந்தமாக உள்ள சிறப்பு நூல்கள் யாவும் ஞானபாதம் தான்.
அடுத்தது உபதேச நேர்மை வேத மந்திரம் வரைக்கும் குமார பரமேஸ்வரர் சிவபெருமானுடைய திருச்செவியில உபதேசத்தினுடைய உபதேச பொருளையே அருணகிரி பெருமானுக்கு உபதேசித்தார். நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள் தான் கந்தரனுபூதியில. அகரமுதல் திருப்புகழ் சொல்றாரு, விசும்புன் புறத்திரியம் எரித்த பெருமானும் நிருப குருபர குமர என்றென்று பக்தி கூடி பரவ அருடைய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படிக்கு இனிது உணர்த்தி அருள்வாயன்னு கேட்பார். அதையே தான் இங்கேயும் சொல்றார். நீலமயில், மயிலுடைய கழுத்து நீல நிறமுடையது, நீல கிரீவ ரத்ன கலாவ மயில் என்பார் மயில் விருத்தத்தில் அருணகிரி பெருமான். மோதுமறை ஓடி ஊடி உணர்வார். சிவயோகம் புரியும் சிவஞானிகள் திருவிகற்ப சமாதியில் ஊடி ஒரு கணமாக அசைவற்றிருப்பார்கள், அதை சொல்றாரு. அடுத்தது ஊனும் உயிராய் வளர்ந்து இறைவன் எங்கனும் அத்துவிதமாக கலந்திருக்கான், அதை சொல்லிட்டு இந்த பாடல்ல பார்வதி தேவியின் பாலா பாலனை அடியேனுக்கு உபதேசித்த அருட்சுடரை ஊதிமலை மேவிய இறையரை தேவரீரையே வணங்க அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த பாடல் 56 எழுத்தடி 20 சீரடி வண்ண விருத்தம். ஒவ்வொரு கலையின் முதல் பகுதியில் 6 சீர்கள், ரெண்டாவது பகுதியில் 4 சீர்கள் கொண்ட வித்தியாசமான சீரமைப்பாலான அற்புதமான பாடல். இது வரைக்கும் நம்ம கண்டிராத சந்தக்குறிப்பையுடைய பாடல். இந்த பாடல் வந்து இசை வல்லுநர் வந்து ஹம்சானந்தியில் பாடுவாங்க, அங்காதாளத்தில் அமைச்சு எந்த ராகத்துலையும் பாடலாம். திருப்புகழ் தங்க கம்பி. இப்போ இந்த பாடல் வந்து வழக்கத்துக்கு மாறான அமைப்பை கொண்ட ஒரு பாடல். முதல்ல தனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு உமைபாலன் குமரேசன் விண்ணப்பித்து விட்டு தன் திருமைகள்லாம் சொல்லி சிறுமைகள்லாம் சொல்லி பின்பு பெருமானின் பெருமையும் அந்த பெருமான் சிறுமைகளை கொண்ட தனக்கும் உன்னதமான ஒரு மொழியை சிவபெருமானுக்கு உபதேசத்தினுடைய அதே திருமந்திரத்தை உபதேசத்தருடைய கருணையை சொல்லி அதன் பின் தலத்தின் பெருமையும் சொல்லி பாடலை முடிக்கிறார். ஆதி அருணேசன் பெருங்கருணையோடு அனைத்து உயிர்களையும் ஆட்கொண்டருளும் பெருமானை துதித்து தொழ திருவருளும் பெருமானிடமே அவர் வேண்டார். முருகவேலை அன்றி மறந்தும் புறந்தொழாத உறுதியையும் இந்த பாடல் அருணகிரி பெருமான் வென்றார். அனைத்து உயிர்களுக்கும் அன்னை அகிலாண்டேஸ்வரி தான் உமையம்மை, அவளே ஆதி மகமாய். அந்த அம்மை தான் சிவபெருமான் இலங்கை ஊரில் இருக்கும்போது அவர் உவக்கும் வகையில லிங்கத்திற்கு பீடஸ்தான ஆவுடையா வழங்குறான். ஆவுடையான்னா பசு ஏறும் பிராட்டின்னு இன்னொரு பொருள். திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியுள்ள பார்வதி தேவிக்கு ஆவுடை நாயகினே பேர். பெருங்கருணையுடைய அம்பிகையாம் பார்வதியின் திருக்குமாரன் முருகப்பெருமானும் பெருங்கருணை உடையவன் அப்படிங்கிறத இங்கே குறிப்பு. சார், 5 விதமான பூதங்களின் பேதத்தால் ஆகியதான் நம்முடைய உடம்பு. பெறுதற்கரிய இந்த உடம்பு வாய்த்தது உலக இன்பங்கள் ஈடுபட்டு மீண்டும் வினைகளை சேர்ப்பதற்கு இல்லை, சிவாகமங்களை அறிந்து உணர்ந்து ஓதி உய்வு பெறுவதற்கு தான். சிற்றின்பங்களை நாடி துய்த்து வரிதே காலத்தை கழிக்காம உய்யும் வழிதனை கண்டறிந்து அதில் சென்று பேரின்ப பெருவாழ்வை பெறுவதற்கு முயல்வதுதான் அறிவுடைமை. இந்த கருத்தை அருணகிரி பெருமான் இந்த பாடலை அறிவுறுத்துறார். எல்லா பொருள்களும் நிறைந்த ஞான விளக்கமாய் விளங்குவது சிவாகமங்கள். ஆகமம் என்ற சொல்லுக்கு வந்ததுன்னு பொருள். ஆகமம் இறைவன் திருவாக்கினம் வந்தது. காமிகம் முதலான வாதுளாந்தமாக உள்ள சிறப்பு நூல்கள் எல்லாமே ஞானபாதம் தான். இந்த பாடல்ல அருணகிரி பெருமான் குமார பரமேஸ்வரர் சிவபெருமானுடைய திருச்செவியில தான் உபதேசத்துடைய உபதேச பொருளை கீழ்மையில் இருந்த சிறியவனாகிய தனக்கும் உபதேசித்து அருள வேண்டிய உபதேசித்து அருளிய வேண்ட இல்லை, உபதேச அருள வேண்ட அதற்கு அந்த பெருமான் செவிமடுத்து அவன் கருணையை ஸ்தாபனம் செய்த அந்த எம்பெருமானுடைய கருணை திறத்தை முறைமையை வியந்து நெகிழ்ந்து போற்றார். சிவபெருமானுக்கு அகத்தியருக்கு அருணகிரி பெருமானுக்கும் பரமன் குருவான கந்தக்கடவுள் நேரடியாக உபதேசித்தருள்னா அதை இங்க பதிவு பண்றார். இந்த பாடல்ல ஊதிமலை மேல எழுந்தருளிருக்கும் பெருமானின் பெருமைகள் ஒன்றாக அவன் யோக நெறியில் நின்று வேதாகமங்களை ஓதி தங்கள் ஊழினை உணரும் சித்தி பெற்றவர்களின் வினைகள் தீர அவர்களின் ஊனிலும் உயிரிலும் அத்விதமாக கலந்து அவர்களை ஜீவன் முத்தர் என்னும் கீர்த்தியினை அடைய செய்ததை சொல்றார் அருணகிரி பெருமான். சிவயோகம் புரியும் சிவஞானிகள் நிர்விகற்ப சமாதியில ஓர் ஊழி ஒரு கணமாக அசைவிற்று இருப்பர் என்றும் நாம் ஊழி உணர்வார்கள் என்பதற்கு பொருள் சொல்லலாம். அது ரெண்டுக்கும் அது ரெண்டு விதமாக பொருள் சொல்லலாம். இந்த அற்புதமான பாடலை எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனின் திருப்பாத்திரம் ஊதிமலை அமர்ந்த பெருமாளின் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர முருகாச்சலம்.